திருச்செந்தூர் முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்றான அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோயில். சூரபத்மன் ஒரு அசுர சக்கரவர்த்தி, காசிபர் மற்றும் மாயை ஆகியோருக்கு பிறந்தவர். சிவபெருமானிடம் வரம் பெற்ற இவர் தேவர்களை துன்புறுத்தினார். இதைத் தடுத்து நிறுத்த சிவபெருமான் தனது சக்தியிலிருந்து முருகனை படைத்தார். முருகன் சூரபத்மனை வதைத்த கதை கந்த புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. சூரசம்ஹாரம், சூரபத்மனும் அவரது சகோதரர்களும் காட்டியபடி ஈகோ, மாயை மற்றும் காமம் ஆகிய தீமைகளை வெல்வதன் முக்கியத்துவத்தை காட்டுகிறது. தோல்வியை எதிர்கொண்டபோது தனது முட்டாள்தனத்தை உணர்ந்த சூரபத்மன் அதற்கு ஞானியாக மாமரத்தின் வடிவத்தை எடுத்து இரண்டாக பிரிந்து முருகனிடம் மன்னிப்பு கேட்கும்படி வேண்டினான். ஆறு நாட்கள் நடைபெறும் விழாக்களில் கடைசி மற்றும் மிக முக்கியமான நாள் சூரசம்ஹாரம். முருகப்பெருமான் சூரபத்மனை தோற்கடித்த நாளைதான் சூரசம்ஹாரம் விழாவாக கொண்டாடப்படுகிறது. தீமையே நன்மை வென்றதை குறிக்கும் வகையில் சூரசம்ஹாரம் விழா ஆண்டுதோறும் கொண்டாடப்படுகிறது. கந்த சஷ்டி விரதத்திற்கு விரதம் இருக்க நீங்கள் பகுதி விரதம், முழு விரதம் ஆகியவற்றை தேர்வு செய்யலாம். சூரபத்மன் முனிவர் காசிபருக்கும் அசுர பெண்ணான மாயைக்கும் பிறந்தார். அவருக்கு தாரகன், சிங்கமுகன் போன்ற சகோதரர்களும் இருந்தனர். சிவபெருமானை நோக்கி தவம் புரிந்ததால் தேவர்களை வெல்லும் சக்தியை பெற்றார். சூரபத்மன் தேவர்களை மிகவும் துன்புறுத்தியதால் அவர்கள் சிவபெருமானிடம் முறையிட்டனர். சிவபெருமான் தனது மூன்றாவது கண்ணிலிருந்து வெளிப்பட்ட சக்தியால் முருகனை உருவாக்கினார். முருகன் தேவர்களின் ஆபத்துகளை தீர்ப்பதற்காக அவதரித்தார். பல போர்களுக்குப் பிறகு முருகன் சூரபத்மனின் சகோதரர்களான சிங்கமுகனையும் தாரகனையும் வதைத்தார். இறுதியில் சூரபத்மனை வேல் கொண்டு வதைத்து அவரது ஆணவத்தை அழித்தார். சூரபத்மன் பின்னர் மயில் மற்றும் சேவலாக மாறிவிட முருகன் அவற்றை தனது வாகனமாகவும் கொடியாகவும் ஏற்றுக்கொண்டார். திருச்செந்தூரில் ஒவ்வொரு நாளும் சிறப்பு வாய்ந்ததாக இருந்தாலும் வார நாட்களில் குறிப்பாக செவ்வாய் மற்றும் வியாழக்கிழமைகளில் வருகை குறைவாக இருக்கும். மேலும் கோயிலின் அமைதியான சூழலை உள்வாங்க உங்களுக்கு இடம் கிடைக்கும். இந்த நாட்களில் நீங்கள் தடையற்ற தரிசனத்தை அனுபவிக்கவும் கோயில் சடங்குகளில் மிகவும் அர்த்தமுள்ள முறையில் ஈடுபடவும் அனுமதிக்கும். வைகுந்தம் டிவி ஸ்ட்ரீமிங் நிகழ்வுகளை நீங்கள் விரும்பினால் உங்கள் அன்பான கடவுளின் நேரடி தரிசனங்களைப் பெற உங்கள் தொடர்புகளை பதிவு செய்து பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறது.